உபவாசம் சாப்பிடாமல் தேவனை சார்ந்து பலப்படுகிற ஒரு நிலைமையாகும். முடிந்த அளவிற்கு உபவாசத்தில் நாம் நம்மை தனிமைப்படுத்திக் கொண்டு ஜெபிக்க வேண்டும். கூட்டு உபவாசங்களும் உண்டு, தனிமையாய் இருக்கக்கூடிய உபவாசங்களும் உண்டு. உபவாசம் மறைந்திருக்கும் தீமையிலிருந்து நம்மை பாதுகாக்கும். லௌகீக காரியங்களிலிருந்து, அதாவது உலக காரியங்களிலிருந்து ஒதுங்கி கர்த்தரிடத்தில் நெருங்கி வர உதவுவது உபவாசம். ஆன்மீகத்தில் ஆவிக்குரிய வளர்ச்சியில் ஆன்மீக நுண்ணறிவு பெற உபவாசம் தேவை. தேவன் மீது நமக்கிருக்கும் நம்பிக்கையை, விசுவாசத்தை புதுப்பிப்பது உபவாசம். நம்மில் இருக்கும் சில தேவையில்லாத காரியங்களை விட்டு விலக்கி வைப்பது உபவாசம். உபவாசம் இருப்பது என்பது பெருமையான காரியமல்ல, அது தேவனிடத்தில் நாம் சேர்வதற்கான நம்மை நாமே தாழ்த்துகிற ஒரு தாழ்மையான காரியம். தாழ்மையுள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். உபவாசம் இருக்கும்போது தேவையில்லாத எண்ணங்கள் இருதயத்திலிருந்து கிளம்பாது. அதாவது சாப்பிடாமல் இருக்கும்போது தேவையில்லாத எண்ணங்கள் இருதயத்திலே கிளம்பாது. மனம் அடங்கி இருக்கக்கூடிய நிலைதான் இந்த உபவாசம். ஆகாரம் சாப்பிடும்போது மனம் அலைபாயும். இதனால் நாம் உபவாசம் இருக்கும்போது மனம் அலைபாயாமல் இருக்கும். இந்த அலைபாயாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே ஜெபம் பண்ணுவது சாலச் சிறந்தது. நாம் நம்முடைய பரிசுத்தத்தை அதிகப்படுத்த, வெளிப்படுத்த உபவாசம் தேவை. உபவாசத்தில் நாம் தேவ சமூகத்தில் தான் உட்கார வேண்டும். உலக வேலையை பார்த்து கொண்டே உபவாசம் இருப்பது கூடாத காரியம், அது தேவனுக்கு ஆகாத காரியம். ஜெபத்தை அதிகரிக்க உபவாசம் உதவுகிறது. சரீரத்தின் உணர்வுகளை, அதாவது மாம்ச உணர்வுகளை உபவாசம் ஒடுக்குகிறது. அடுத்தவனை அழிப்பதற்காக உபவாசம் இருக்கக்கூடாது. குறிப்பாக எதிரிகளை, நமக்கு ஆகாதவர்களை, துரோகிகளை அழிப்பதற்காக உபவாசம் இருக்கக்கூடாது. ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி எட்டு நாளில், இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தை உடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல உபவாசியாதிருங்கள் என்ற இந்த வசனத்தின்படி நாம் அடுத்தவர்களை அழிப்பதற்காக உபவாசத்தை இருக்கக்கூடாது.